Audio Jungle.
Velliangiri மலையில் சிறுவன் உயிர் இழப்பு. வெள்ளியங்கிரி மலைக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய போது பதினைந்து வயது சிறுவன் மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் கம்பார்பட்டியை சேர்ந்த சிறுவன் விஸ்வா வயது பதினைந்து தனது தந்தையுடன் வெள்ளியங்கிரிக்கு சாமி தரிசனம் செய்ய வந்தார். சாமி தரிசனம் செய்துவிட்டு கீழே இறங்கும் போது மூணாவது மலையில் மயங்கி விழுந்து உயிரிழந்தார். ஆலந்துறை போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.